பிள்ளையாரை தவிர்த்து எந்த ஒரு தெய்வத்திற்கும் சிதறு தேங்காயை உடைப்பதில்லை காரணம் தெரிந்து கொள்வோம் காசிப முனிவரின் மனைவி அதிதி விநாயகரை நோக்கி தவம் இருந்தாள் அவளது தவத்தால் மகிழ்ந்த விநாயகர் அவளுக்கு காட்சி அளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் அதிதி கூடன் என்ற அசுரனிடமிருந்து தேவர்களையும் பக்தர்களையும் காப்பாற்ற அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள் அதை ஏற்றுக்கொண்ட விநாயகர் காசிப முனிவர் மற்றும் அதிதியின் மகனாக குழந்தையாக அவதரித்தார் விநாயகர் காசிப முனிவர் மற்றும் அதிதியின் மகனாக மகோத்கடர் என்ற பெயரில் வளர்ந்து வந்தார் இந்த செய்தியை கேள்விப்பட்ட காசிராஜன் என்னும் அரசன் காசிப முனிவரின் குடிலுக்கு வந்து மகோத்கடரை மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார் இதனை அறிந்த கூடன் என்னும் அசுரன் அரண்மனை வாயில் ஒரு பாறையாக மாறியிருந்தான் அரண்மனை வாயிலில் அசுரன் பாறையாக மாறியிருப்பதை ஞான திருஷ்டியால் அறிந்த மகோத்கடர் காசிராஜனிடம் ஆயிரம் தேங்காய்களை எடுத்து வருமாறு கூறினார் காசிராஜனும் அவ்வாறே தேங்காய்களை கொண்டுவர மகோத்கடர் அந்த தேங்காய்களை பாறையாக இருந்த அசுரன் மீது உடைத்தார் வலியால் துடித்த அசுரன் அங்கேயே இறந்து போனான் இதனால் தேவர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர் மகோத்கடர் தேங்காயை உடைத்து அசுரனை கொன்றதால் தேங்காயை உடைத்து வழிபடுபவர்களுக்கு முழுமையான அருளை வழங்குமாறு தேவர்கள் கேட்டுக்கொண்டனர் அதன் காரணமாகவே பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைக்கும் பழக்கம் உண்டானது